வலிமையாலோ செல்வாக்காலோ பிறரின் உரிமையை பறித்து தன் விருப்பத்தை பலாத்காரமாக நிறைவேற்றினால் அந்த அநீதியின் முடிவு அக்னி குண்டத்தில் எப்படி முடிவடைகிறது தெரியுமா? இந்த நரக கதவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அதிகாரமும் வலிமையும் தவறாக பயன்படுத்தப்பட்டால் என்ன தண்டனைன்னு தெரிஞ்சுக்கணும். மேன் ஆஃப் மிஸ்ட்ரி சேனல்ல Subscribe பண்ணிட்டு தொடரை தொடருங்க. AgniKundam இது வலிமை, அதிகாரம், செல்வாக்கு கொண்டு பிறரின் உரிமைகளை அபகரித்தவர்களுக்கான நரகம். இங்கு விழுவது பிறருக்கு சொந்தமான பொருள்களை பலாத்காரமாக கைப்பற்றியவர்கள், அதிகாரத்தை ஆயுதமாக்கி தன் காரியங்களை நிறைவேற்றியவர்கள். நரகத்தின் கதவு திறக்கும் போது அவர்களைச் சுற்றி தீயின் வெப்பம் மூச்சை திணற வைக்கும். கருட புராணம் சொல்லும் தண்டனை: ஒரு நீண்ட தடியில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் அவர்கள் எரியும் அக்னி குண்டத்தில் வாட்டப்படுவார்கள். தீயின் சூடு ஆன்மாவையே வலியால் நிறைக்கும். அந்த வெப்பம் அவர்கள் செய்த அநீதியின் பிரதிபலிப்பு. உதவி கேட்க முயன்றாலும் தீயின் சத்தமே பதில். அதிகாரத்தின் மயக்கம் இங்கே தண்டனையாக மாறுகிறது. AgniKundam பலாத்காரமாக காரியங்களை நிறைவேற்றியவர்களை தீயால் வாட்டும் நரகம்.